அக்டோபர் இருபத்தஞ்சு நம்ம அஹ், ஐந்தாம் வேதம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ நான் செருப்புகள் ஜாக்கிரதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஐந்தாம் வேதம் நான் ஜி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அது அந்த டீமோட சேர்ந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். So thank you so much. அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க ஐந்தாம் வேதம்க்கு. எனிவே, இப்போ வந்து செருப்புகள் ஜாக்கிரதை, ஆஹ் இது வந்து ஒரு புது முயற்சி. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாம் வேதம் மாதிரியோ இல்லை மற்ற வெப் சீரிஸ் மாதிரியோ ஆஹ் எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கும். இந்த வெப் சீரிஸ்க்கும் எழுதுறதுக்கு நிறைய டைம் எடுத்தது. இது ஒரு புது கைண்ட் ஆஃப் ஒரு ஃபார்மேட் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் படத்தை வந்து ஒரு சீரீஸ் ஃபார்மேட்டில் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபார்மேட் தான். அது ஒரு ஆறு எபிசோடாக இருக்கலாம், இல்லை ஒரு ஏழு எபிசோடாக இருக்கலாம். ஆஹ் அது இந்த செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்ற இந்த வெப் சீரிஸ்லேருந்து அந்த பயணம் வந்து ஆரம்பிக்குது நம்மளுக்கு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரீஜனல் பேக்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ நைன்டி நைன்டி நைனுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய content orient movie style web originals வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபார்மேட்லையும் இறங்குறோம். ஸோ நிறைய ஃபார்மேட்ஸாக இப்போ வந்து வெப் சீரிஸ் உங்களுக்கு ஜி ஃபைவ்லேருந்து வரப்போகுது. அதில் இதுவும் ஒரு ஃபார்மேட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இல்லை ஒரு அறுபது நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முயற்சிகள் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் அது இந்த ஆர்கனைசேஷனோட ஒரு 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 விஷனாக இருக்குது. செருப்புகள் ஜாக்கிரதை அப்படிப்பட்ட ஒரு முதல் ப்ராஜெக்ட் இது. ஆஹ் ஒரு ரொம்ப ஆக்சுவலாக லைனாக பார்த்தீங்கன்னா சிம்பிள் லைன் தான். அதை எப்படி காம்ப்ளெக்ஸாக பண்ணி நம்ம அதுலேருந்து ஹியூமர் கொண்டு வரலாம். ஹியூமர்ன்றது ரொம்ப கஷ்டம், எல்லாருக்குமே தெரியும். சில சமயம் அது கரெக்டாக லேண்ட் ஆகும், சில சமயம் கரெக்டாக லேண்ட் ஆகாது. ஆனால் அதை மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அதை வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த ஆறு எபிசோடு ஜி ஃபைவ் வந்து பிளான் பண்ணி அதுக்கு வந்து மிஸ்டர் அரவிந்தன் வந்து எங்களுக்கு கதையை கொடுத்து அங்கேருந்து ஆரம்பித்த பயணம் தான் ராஜேஷ் சூசைராஜ். அவர் ஐந்தாம் வேதம்லேருந்தே இந்த பயணத்தில் எங்களோட இருக்கார். ஸோ ராஜேஷ் சூசை சூசைராஜுக்கு வந்து ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அரவிந்தன் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது மழை காலத்தில் தைரியமாக எடுத்து தயாரித்து இன்னைக்கு இதை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தின எங்கள் சிங்காரவேலன் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்ணே, இந்த மாதிரி ஒரு கதை டக்குன்னு ஆரம்பித்து டக்குன்னு முடிக்கணும், நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொன்ன எங்கள் சிங்கம்புலி அண்ணனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஐந்தாம் வேதத்தில் பார்த்தீங்கன்னா மித்ரனா வந்து பல ரூபத்தில் வந்து எல்லாரையும் மிரட்டி அசத்தி சிரிக்க வச்ச விவேக் ராஜகோபால் ஒரு நடிப்பு பேய்ங்க அந்த ஆள். நிஜமாவே யங்ஸ்டர்ஸில் வந்து என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸில் நான் சொல்கிறேன். ஸோ நடிப்பு பேய் அப்படின்னு நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஆக்டர் அப்படின்னா விவேக் ராஜகோபால் நான் சொல்லுவேன். ஏன்னா he can hold scenes, அப்படியே டைவ டைவர்ஷனே இல்லாமல் அவர் மேலே அட்டென்ஷன் கொண்டு வந்துடுவார். அமேசிங். நீங்கள் பெரிய லெவலில் ஹைட்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட பிரார்த்தனை. So Vivek Rajagopal, thank you so much. Aira ஐராவை பற்றி சொல்லணும்னா அவங்களோட மொழி வேறு, ஆனால் தமிழை வந்து சும்மா அப்படி பிரமாதமாக கரைச்சி குடிச்சு டப்பிங்கும் அவங்களே பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம எல்லாருமே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தமிழ் லாங்குவேஜ் மதர் டங்காக இருக்கிறவங்களே பாதி பேர் டப்பிங் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் அவங்களோட லாங்குவேஜ் வேறு, அவங்க இன்னைக்கு முயற்சி எடுத்து டப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட எடிட்டர், எங்களோட சவுண்ட் டிசைனர் ஹரி, அஃப்கோர்ஸ் எங்களோட மியூசிக் டைரக்டர்ஸ் பிரதர்ஸ் முத்து கணேஷ், அவங்க அவங்கள பற்றி எல்லாருக்குமே தெரியும். எல் வைத்தியநாதன் சாரோட பசங்க அண்ட் அமேசிங் டேலண்ட். இந்த இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு பேக் போனாக இருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கங்கா எங்களோட டிஓபி. இதில் இருக்கிற சேலஞ்சே பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு, லொக்கேஷன்ஸ் கம்மி. ஆனால் அந்த லொக்கேஷன்ஸ் கம்மின்றது தெரியாத அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் அவர் எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு அப்படின்றது வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். So thank you Ganga sir. மற்றபடி நிறைய ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க. சவால் சவால் ராம், மரியா, ஹுசைன் எல்லாருக்குமே தெரியும். Hussain is an amazing stage artist plus journalist plus actor in serials, cinema எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மாப்பிள்ளை கணேஷ் சார் எல்லாமே நான் ஒவ்வொருத்தராக நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா ரொம்ப போர் அடிக்கும். அதனால தான் நான் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் நடித்த அனைத்து கதாபாத்திரங்களும், முக்கியமாக வந்து கவுன்சிலர், அது ஏகாம்பரமாக நடித்தவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு நடித்தார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் இது நான் கிண்டலில் சொல் கிண்டலாகவே சொல்லலை. இன்ஃபேக்ட் அவருக்கு வந்து நடிக்கும் போது உடம்பு சரியில்லாமல் போய் குளிர் ஜுரம் வந்து இருந்தாலும் ஷார்ட்டுக்கு எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணார்ன்றது எங்களுக்கு தெரியும். So thank you so much எல்லாருக்கும். அண்ட் இண்டிவிஜுவலாக யார் பேர் யாவது நான் விட்டுருந்தேன்னா.
பட் அந்த அந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணது வந்து ரியலி கிரேட் ஜாப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சாவுல இருக்க அந்த மொத்த குடும்பமும் அவங்க இல்லைன்னா இந்த படம் அடுத்த எலிவேஷனுக்கே போயிருக்காது. அண்ட் போலீஸ் அவங்களோட கேரக்டரும் சரி, இவங்க எல்லாரோட ஆக்டிங் வந்து நம்மளுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரு நம்ம என்ன வாசித்தாலுமே எலிவேட் பண்ணுறதுக்கு அவங்களும் ஒரு சப்போர்ட்டு. இது எல்லாம் தாண்டி நிறுத்தினது தான் எங்கள் அண்ணன் அரவிந்த் அண்ணன். அண்ணன், உங்கள் வார்த்தைகள் வந்து அந்த குட்டி குட்டி பொடி பொடி காமெடி வந்து டைமிங்கில் இன்னைக்கு கரண்ட்டாக வந்து நிறைய பேர் எழுதுறது இல்லை. ஆனால் ஒரு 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 தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே ஒரு நாலு பொடி காமெடி போடுறது வந்து ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. அது நீங்கள் எப்பயும் போல் எல்லாத்துலேயுமே பக்காவாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அது வந்து பயங்கரமாக ஆர்டிஸ்ட் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணி எலிவேட் பண்ணிட்டாங்க. பேப்பரில் இருக்க ஒர்க்கை வந்து கேப்சர் பண்ணது கேமராமேன் சார். கேமராமேன் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கர ஃபஸ்ட்டு ஒர்க் மாதிரியே இல்லை பிரதர், இது பயங்கரமாக இருக்குது. அண்ட் எடிட்டரோட கட்டு வந்து பயங்கரமாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அண்டு நெக்ஸ்ட்டு ராஜேஷ் சார், உங்களோட இந்த ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் சேர்ந்துருக்கோம். So nice working with you. And எல்லாருமே இது ரிலீஸ் ஆயிருக்கு. அண்டு இதுக்கு எல்லாத்துக்கும் இன்னொரு இது சப்போர்ட் வந்து எங்களோட மிக்சிங் இன்ஜினியர் டோனி ப்ரோ பயங்கரமாக மிக்ஸ் பண்ணி எலிவேட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks brother. ஏன்னா அதுதான் ஃபைனல் ப்ராடக்ட்டு, ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகிற ப்ராடக்ட்டு. நாங்கள் எல்லாருமே கருவியாக சேர்ந்து டப்பிங்கு, எஸ்எஃப்எக்ஸு, மியூசிக்கு எல்லாம் வந்தாலுமே அதை எங்கே மியூசிக் ஏற்றணும், எங்கே டைலாக்ஸ் வைக்கணும், எல்லாம் மிக்சிங் பண்ணி பயங்கரமாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. And once again I want thank Zee five for this wonderful opportunity and Kaushik sir, thank you so much for this opportunity, and Singaravelan sir for this opportunity. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். கவிதா மேடம் வாயால் இவ்வளோ பெரிய இன்ட்ரடக்ஷன் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போல்லாம் பிரபலம்னா அவங்க வாயிலேருந்து அந்த பேர் வந்துடுச்சுன்னா நம்ம பிரபலம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு பாப்புலராக இருக்காங்க கவிதா மேடம். எங்கே ஆங்கரிங் பார்த்தாலும் நீங்கள் அவங்கள தான் முதல்ல பார்க்க முடியும். ஆங்கரிங்னா கவிதா, கவிதானா ஆங்கரிங் ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு ரசிகர் மன்றமே வச்சுருக்காங்க, ரசிகர் மன்றமே வச்சுருக்காங்க. நல்ல காமெடி பண்ணுறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் தேவை. சுச்சுவேஷன் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய காமெடி ஆர்டிஸ்ட் நடித்தாலும் அது வந்து எடுபடாது. நல்ல சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா நம்ம வந்து ஆறு எபிசோடில் அறுபது எபிசோட் கூட நாங்கள் வந்து பண்ண தயாராக இருக்கோம். ஆனால் ஜி ஃபைவ் அதுக்கு ஃபண்டு கொடுக்கணும், அவ்வளோதான் பிரச்சனை. மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் இந்த கதையை வந்து நண்பர் கௌஷிக் கிட்டத்தட்ட நல்ல நட்புக்கு உதாரணம்னு சொன்னால் அது நண்பர் கௌஷிக்கை தான் சொல்லுவேன். இருபத்தி ரெண்டு வருஷம் அன்சாவிஷன் காலத்துலேருந்து ஆரம்பித்து நாங்கள் சீரியல் பண்ண காலத்துலேருந்து நாங்கள் நண்பர்கள். சார் காமெடி ஏதாவது லைன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஃபோனில் கேட்டாருன்னா நான் உடனே ஃபோனில் இமீடியட்டாக ஆ இப்படி ஒரு லைன் இருக்குது சார், இது பண்ணிக்கலாமா, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார், ஆ ரெண்டு நாள் கொடுங்க, அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது சார், ஆஃபீஸ் வாங்க, ரெண்டு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணால் போதும், பாதி கதை அவர் பொறுப்பேற்றுப்பார். இது எப்படி பண்ணிக்கலாம் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார், இது எப்படி பண்ணிக்கலாம், ஆர்டிஸ்ட் அப்படின்னு கட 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 கடன்னு டிசைட் பண்ணிட்டு எழுத ஆரம்பிச்சிடும். வேகமாக வந்து ஒர்க்கு நடக்கும். நான் இப்போ இந்த கதையை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்து கரெக்டாக மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளே நம்ம இப்போ ஏருக்கு வந்துட்டோம். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுவோம். ஜி ஃபைவ்க்கும் எனக்கும் அப்படி ஒரு அந்யோன்யமான உறவு இருக்குது. மதில்னு இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஓடிடி ஃபிலிம், அதுவும் நான் தான் எழுதினேன். K S Ravikumar sir act பண்ணார். எனக்கு ஜி ஃபைவ்க்கும் இன்னொரு அதிர்ஷ்டம் என்னென்னா, இப்போ கே எஸ் ரவிக்குமார் சார் ஹீரோவாக நடித்தார். அதுக்கு ஒரு சீரியல் மித்ரன் ஜவஹர் டைரக்ட் பண்ணார். நான் அதுக்கு டைலாக் எழுதினேன். அப்படியே கே எஸ் ரவிக்குமார் டீமில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அவருடைய டிஸ்கஷன் டீமில் ஒரு முக்கியமான ரைட்டராக அங்கேருந்து அப்படியே இறங்கினேன். அதே மாதிரி இதில் நம்ம விவேக் ராஜகோபால் ஹீரோவாக நடித்தார். அவர் ஃப்ரெண்டு ஒரு படம் டைரக்ட் பண்ணார். அவர்கிட்ட ரைட்டராக போய் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த இடத்துக்கு வந்தேன்னா இங்கேருந்து இன்னொரு ஜாப், அங்கேருந்து இன்னொரு ஜாப், அது மூலமாக இன்னொரு ஜாப். என்னுடைய வளர்ச்சி வந்து ஜி ஃபைவ்க்கு எனக்கும் அப்படி ஒரு லக் இருக்குது. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவோம். அது பெரிய அதிர்ஷ்டம் தான் சொல்லுவேன். சிங்காரவேலன் சார், மதிலும் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். என்னை சீரியலில் கதை கொடுக்கும் போதும் கொடுக்காத போதும், கொடுத்த போது ஆதரிக்கிறதுங்கிறது எல்லாரும் பண்ணுறது, கொடுக்காத போது ஆதரிக்கிற தயாரிப்பாளர் வந்து அவர் தான். இப்போது கர்ணன் நான்னா அவர் கிட்டத்தட்ட துரியோதனன் மாதிரி, இந்தாப்பா தேசம் வேணுமா எடுத்துக்கோ, அங்கே தேசமாக வச்சுக்கோ அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கையில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர். எனக்கு எந்த நேரத்தில் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டாலும், அவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணாலும் பண்ண பண்ணலாலும் நான் பண்ணுற முதல் ஃபோன் வந்து சிங்காரவேலன் சார். சார் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால் ரைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவார். ஏன்னா இன்னைக்கு இல்லை எதிர்காலத்தில் இவன் ஒரு பெரிய ரைட்டராக வருவான், நம்ம டீமாக அது ஒர்க் பண்ணுவோன்ற நம்பிக்கை. அப்படி நம்பிக்கை வைக்கிற நல்ல மனிதர்கள், நல்ல தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு சினிமாவில் ரொம்ப கம்மி. அப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சதுல நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக ஃபீல் பண்ணுறேன். அடுத்தது எங்கள் டைரக்டர் ராஜேஷ் சார். இந்த கதையை சொன்ன அந்த நிமிஷத்துலேருந்து மனுஷன் ராத்திரி பகலாக இதே சிந்தனை தான். பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணுவார், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவார். சார் இந்த டைலாக் இப்படி மாற்றிக்கலாமா சார், அந்த டைலாக் மாற்றிக்கலாம் சார், நான் உங்களை முதல் நாள் பார்த்தனையே முடிவு பண்ணேன் சார், கதை முழுக்க உங்களுது, டைலாக் முழுக்க உங்களுது, நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு வச்சுங்க, மீதியெல்லாம் போட்டிருக்கேன், நான் அடுத்த கதைக்கு வச்சுக்கிறேன், எது எதெல்லாம் கட் பண்ணிட்டீங்களோ அதெல்லாம் தனியாக ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க, அடுத்து எங்கேயாவது கதைகளுக்கு தேவைப்படும் அங்கே யூஸ் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்படி ஒரு உழைப்பு, அபாரமான உழைப்பு. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து அவருடைய உழைப்பில் கண்டிப்பாக பெரிய அளவில் மின்னும் நான் நம்புகிறேன். கேமராமேன் கங்கா சார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் சிரித்தது தான் ஜாஸ்தி. நம்ம அந்த அளவுக்கு அரட்டையும் பேச்சும் கலகலப்புமா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை வச்சிருந்ததுக்கு கங்கா சாரும் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் எங்கள் மொத்த டீம், எங்கள் அண்ணன், இந்த கதையுடைய மெயின் தலை. பொதுவாக சிங்கம் புலின்னா வந்து எல்லாரும் பயப்படுவாங்க, நாங்கள் கட்டி பிடிச்சின்னு புரளுவோம். அப்படி கட்டி பிடிச்சின்னு புரள்ற அளவுக்கு இருக்கிற சிங்கம் புலி எங்கள் அண்ணன் தான். அப்படி என்ஜாய் பண்ணுவோம் அவரோட ஆக்டிங்கை. அவர் கொடுக்குற லுக்குக்கு I am angry bird அப்படின்னு என்னை பார்த்தா ஆங்கிரி பேர்டு மாதிரி தெரியுதா அப்படிங்கிற பஞ்சுக்கு நம்மள அறியாமல் அவர் அந்த சீனில் பண்ணக்கூடிய சின்ன விஷயங்கள் அந்த இடத்துல நம்மளை கலகலன்னு சிரிக்க வச்சிரும். நாம மக்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு கதை பண்ண போய் அண்ணன் எங்களை சிரிக்க வச்சுட்டு இருப்பாரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அவர் சொல்கிற அனுபவ கதைகள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ என்ஜாயபுளாக இருக்கும். அவர் ரூம்லேயே உட்காந்துட்டு இருப்பார், எங்கேயும் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாமல், ஆனால் அங்கே என்னென்ன ஆச்சு, இங்கே என்னென்ன ஆச்சு, அந்த இடத்துல என்னென்ன ஆச்சுன்னா அப்படி கதைகளை தொடர்ந்து சொல்லுவார். அதுலேருந்து ஒரு நாலஞ்சு ஜோக்குகளை உருவி எடுத்து வச்சுருக்கேன். எதிர்காலத்தில் நான் ஒர்க் பண்ணுவேன்னே, ஆனால் காப்பி ரைட்ஸ் எல்லாம் வந்து கேட்காதீங்க அந்த ஜோக்குகள்லாம். அடுத்தது எங்கள் ஹீரோயின் மேடம் ஐரா, ரொம்ப ஹைரா. முதல் நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போதே ஒன்று சொல்லிட்டாங்க, நான் பாக்ஸர் சார் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டே போலேயே நான் நான் பாக்ஸிங்லாம் பெரிய ஆள் சார், நான் அடித்தேன்னா அவ்வளோதான், எழுந்துக்கிறதுக்கு மூணு நாள் ஆகும்னாங்க. அன்னையில அது பக்கத்துலேயே போகிறதில்ல எப்பா அப்படின்னு. ஹீரோ விவேக் ராஜகோபால், நாங்கள் இந்த சீரியல் பண்ண போகிறோன்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு டூர் போயிருந்தோம் கும்பகோணம். அதில் வந்து நட்பானார். அப்போல்லாம் சொல்லுவோம், ஐயோ நல்ல வாய்ப்பு வரட்டையா, அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணுவோம் நம்ம அப்படின்னு. அதுக்கேற்ற வாய்ப்பு வந்தது. ரொம்ப பிரமாதமாக நடிச்சு கொடுத்துருக்காரு. அதை தவிர அவருடைய ஃப்ரெண்டு ஒரு நல்ல டைரக்டர், அப்கமிங் டைரக்டர், அந்த பையன் நல்லா பெருங்கால எதிர்காலத்தில் பெருசாக ஷைன் ஆவான். அவர்கிட்ட என்னை பற்றி நிறைய சொல்லி ஏமாற்றி அந்த டைரக்டரை என்னை அங்கே உட்கார வச்சுட்டாரு. ஒரு நல்ல ஒரு நண்பனுக்கு நல்லது செய்யும்போது இன்னொரு நண்பனுக்கு கொஞ்சம் ஏமாத்தினா தப்பு இல்லைங்கிறது அவருடைய விஷயம். Thank you Vivek Rajagopal sir. அடுத்தது என் ஸ்டேஜில் உட்காந்துருக்கு.
இத்தனை இத்தனை வருஷம் நான் நடித்ததில் I think இவ்வளோ ஜாலியாக இருந்ததில்லை. இந்த டீமே இவ்வளோ ஜாலியான team. Mainly my co star, because he kept me happy all the time. He was real he's a very fun filled and very funny person. Is very amazing, I must say. And Singampuli sir, I don't think நான் அவங்கள பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. <laughs> I am very happy that I worked with him. அவர் கூட வந்த காம்பினேஷன்ஸ்லலாம் I was like really happy. ரொம்ப ஜாலியாக இருந்தது. And Manoj Anna, Manoj Anna, you there? Yeah, he's the associate director. And ஆனால் ஆக்சுவலி எனக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் அவர் அசோசியேட் டைரக்டர்னு தெரியல. ஆல்வேஸ் வந்துட்டு இது ரெடியா, அது ரெடியா, he was always busy all the time. So நான் யோசிச்சுட்டு இருந்தேன், யார் இவர் இவ்வளோ இதுவாக இருக்கிறாரு அப்படின்னு. அப்புறமா later on I asked people who is he. Then I came to know he's a associate director. But actually our associate director மாதிரியே இல்லை. He he was like a family member. So if I'm hungry, எனக்கு பசிச்சாலும், like if anything, I have any problem, I go to Manoj Anna. So he's a very sweet person. And uh, when I want to uh, when I come to Rajesh sir, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Uh, One of the most creative directors, I can say. ரொம்ப கிரியேட்டிவ் சென்ஸ் ஜாஸ்தி. அண்ட் அந்த கொஞ்சம் கூட நான் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு திமிரு. I think he had worked in Bollywood, if I'm not wrong sir, if I'm not wrong, he's worked in very big movies in Bollywood. So அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த திமிரு இருக்கும் பார்த்தியா, திமிரு, அந்த ஒரு கோவம், ஒரு ஆட்டிடியூட், ரஃபாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட இல்லை. ஓகே, நானே சஜஷன் சொன்னாலும், I'm like you know new to this, but நானே சஜஷன் சொன்னாலுமே ஏற்றுக்கிற ஒரு person. So director sir is amazing, amazing as a human, as a director, on the whole he is amazing. Rajesh sir, so so happy to have worked with you. And வேற யார், I want to say about all my co stars. There is this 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 lady, beautiful lady, Devika. Okay, Devika, please show yourself. She is one person எல்லாருமே என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. If I am low, அவங்க வந்து என்னை என்கரேஜ் பண்ண எங்கே போனாலும் she is one person who keeps encouraging everyone. There is Roslin, who always keeps making herself better. She's you know always grooming herself and she's like, okay, நேத்தோட நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக பண்ணோம். So she's always you know correcting herself, improving herself. So I got to learn a lot. There's one another lady director here, Manju. So you know <laughs> yeah, so she's also, you know, so everyone, men's pathina, and I don't know the names, I'm so sorry, but everyone on the whole, the team was so much fun. Manohar sir is missing here, so I'm like, you know, Manohar sir was a great support. And uh, if I have missed someone, I'm really sorry. Uh, also, I want to mention my cameraman sir, Ganga sir. என்னை வந்துட்டு ஒவ்வொரு சீனுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் நின்றுடுவேன். அவர் மா நல்லா இருக்கு, don't worry, மா நல்லா இருக்கு, don't worry, it's good, it's good. So அந்த ஒரு விஷயம் தான், okay, that made me do better every time. And who else have I missed? Nobody. And definitely நான் வந்துட்டு மியூசிக்கை பற்றி கேட்டேன் டிரெக்டர் சார்ட்ட. அவர் சொன்னால் வரும்போது பாருமான்னு சொல்லி. So today when I'm seeing it, trust me, music has given life to the series. More than anything, the music has given life to the series. And thank you everyone. Thank you Zee. Thank you Kaushik sir. Thank you everyone, press, and all my friends who are present here. Thank you. Thank you.
மார்க்கிலும் pass mark வாங்கியது இவரது வசனங்கள். செருப்புகள் ஜாக்கிரதை டீமை வாழ்த்த வந்திருக்கும் இயக்குனர் எம் ராஜேஷ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக மறந்துருந்தாங்க, திருப்பி ஞாபகப்படுத்தி விட்டீங்க டாஸ்மாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஒரு யங் டீம்.
செருப்புகள் ஜாக்கிரதை, இந்த டைட்டிலே ஒரு கதை சொல்லுது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக என்ன என்ன கதை இருக்கும், செருப்புகள் ஜாக்கிரதைன்னு ஒரு புது டேர்ம்ஸில் ஒரு டைட்டில் இருக்குது, இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கும்னு ஒரு ஆர்வம் தூண்டுது. யார் டைட்டில் சொன்னாங்கன்னு தெரில, அரவிந்த் சாரா டைரக்டராக தெரில, இல்லை கௌஷிக் சார் சொன்னாரா தெரில, பட் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு பெரிய ஆர்வத்தை தூண்டுது இது. அப்புறம் வந்து சவுத் சீகட் இவர் கௌஷிக் சார் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு நிறைய பிளாட்ஃபார்மில் நிறைய ஐ மீன் பேட்டர்னில் வந்து இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணலான் இருக்கோம் ஜீல அப்படின்னு சொன்னார். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக ஒரு மூவியை வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் எபிசோட்ஸாக வந்து இது பண்ணலாம், ஐ மீன் யாரில் வியூ பண்ணலாம், அந்த மாதிரிலாம் சொன்னார். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு, நிறைய ரைட்டர்ஸ்க்கு, நிறைய டைரக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அது கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன் அதுக்கு. Sir, thank you so much sir. இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அது வந்து ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இந்த இந்த சீரீஸோட ப்ரொடியூசர் என்னோடய ஃப்ரெண்டு சிங்காரவேலன், என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப விஷனரி, அதே சமயம் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப க்ரியேட்டிவான ஒரு ப்ரொடியூசர். நானும் அவரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில்லை, பட் நான் நிறைய பேசியிருக்கோம், எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து அவ்வளோ பேஷனேட்டாக இந்த கண்டென்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுற ஒரு ஆள். ஸோ கண்டிப்பாக அவரோட அந்த பேஷனேட் அப்ரோச் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதேமாதிரி இது ஒரு டீம் இருக்குது, இதில் எல்லாருமே ரொம்ப நல்லா வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க எல்லாருமே. அதேமாதிரி ஐந்தாம் வேதமில் விவேக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க brother, I really like your work, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு என்ன சொல்கிறது, சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஹியூமர் பார்ட் அழகாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணியிருந்தீங்க அதில், அது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணன் சிங்கம்புலி அண்ணன், ஆனால் நான் வந்து சொன்ன மாதிரி கடவுள் இருக்கான் குமார்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், ரொம்ப ஜாலியாக எல்லாம் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபோனில் பேசுவோம் அடிக்கடி. இப்போ தான் பார்த்தேன் இந்த மகாராஜா படத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பார்த்தேன் நான். பார்க்கும்போது ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. அண்ணன் பக்கத்தில் வந்து உட்காரும்போது ஒரு பயம் இருந்துச்சு உண்மையிலேயே, ஒரு ரொம்ப ஒரு மாதிரி பக்குன்னு இருந்துச்சு. வந்து கை கொடுத்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஓ நம்ம அண்ணன் தான் அவரு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு இது வந்துச்சு. இப்படி ஒரு இம்பேக்டை வந்து ஒரு படம் ஏற்படுத்திச்சு, ஒரு கேரக்டர் ஏற்படுத்திச்சு, ஒரு ஆக்டர் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது எல்லா ஆக்டர்ஸுக்கும் வந்து அமையாது. அப்படி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கு அண்ணனுக்கு. ஆனால் அது அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார். அவரோட லைஃப் டைமில் ஒரு பெரிய படமாக அது அது இருந்திருக்கு. அது அவ்வளோ அழகாக வந்து அவர் பெருந்தன்மையாக அதெல்லாம் இல்லை டைரக்டர் தான் சொல்லுவார். ஆனால் அது எனக்கு தெரியும் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த இந்த டீம் எல்லாருக்கும், இதில் நடித்த கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much.
நகை.
Mobile கீழே வைங்கண்ணா. Ready ready.